Good evening all.
Good evening.
Good evening all. நாங்க இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னா Valluvarkottam போயிட்டு இருக்கோம் நாங்க மூணு பேரும். ஏன்னா அங்க வந்து ரெனோவேஷன்ஸ் தான் பண்ணிருக்காங்களா, சோ அதனால அதை பார்க்கலாம்.
புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ரெனோவேஷன் பண்ணி நல்லா இருக்குன்னு பார்த்து lightshow வேறு இருக்கு, laser show.
ஆ Laser laser light எல்லாம் வச்சு ஏதோ ரெடி பண்ணிருக்காங்களா. ஃப்ரெண்ட்ஸ், Valluvarkottam வந்தாச்சு, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
Valluvarkottam எங்க அமைஞ்சிருக்குன்னா, Nungambakkam High Roadல இருக்குங்க. இது வந்து தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். உள்ள நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைட்லயே ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம் இருக்குங்க. உள்ள வரவங்கள வரவேற்கும் வகையில இருக்கு. பார்க்கவே அதுவே ஃபர்ஸ்ட்டு ஒரு இம்ப்ரஷன், ஒரு பிரமிப்பாவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு இதுக்கு உள்ள வர்றதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பட் இதுக்கு மேல வந்து மாத்துவாங்களான்னு தெரியல. Valluvarkottam திருவள்ளுவர் நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுல வந்து கட்டப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு வருஷமா ரினோவேஷனுக்கு அப்புறம் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒண்ணாம் தேதி திறந்து வச்சிருக்காங்க. ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க, போய் பார்க்கலான்னு வந்து ஒரு லைட் ஹார்ட்டடா தான் கிளம்பி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சதுமே பார்க்கும்போதே சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடமும் நம்ம கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண நம்மளுக்கு ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே தான் போயிடுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா, உள்ள வாயில தாண்டி உள்ள நுழைஞ்சதுமே திருக்குறள்ல குறிக்கும் வகையில முப்பாலின் பேரை வந்து அழகா ஒரு கல்வெட்டுல வந்து பதிச்சு வச்சிருந்தாங்க. அதுவே ஃபர்ஸ்ட் சூப்பரா இருந்தது. அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றுமே குறிக்கும் வகையில உள்ள நுழைஞ்சதுமே வந்து அந்த பார்க், அந்த ஃபவுண்டெயின் இடத்துல வந்து சூப்பரா வந்து பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் உள்ள தாண்டி வந்ததுமே பார்த்தீங்கன்னா, குறளங்காடின்னு ஷாப் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து Thirukkural புக்ஸ், திருக்குறளோட உரை, அப்புறம் அவருடைய ஸ்டாச்சு, கீ செயின், அப்புறம் அவர் முகம் பதிச்ச ஒரு கேப்பு, ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி நிறைய வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியிலேயே பார்த்தீங்கன்னா, திருக்குறள் எத்தனை லாங்குவேஜ்ல மொழி பெயர்த்திருக்காங்கன்னும், என்னென்ன புக்ஸ் அவைலபிலிட்டி இருக்குன்ற மாதிரி இங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்து இந்த புக்ஸ் எல்லாம் நம்ம இங்க வந்து வாங்கிக்கலாம். பக்கத்துலயே பார்த்தீங்கன்னா, அன்னம்னு ஒரு காஃபி ஷாப் இருந்தது. இங்க வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமும், காஃபி, டீ அந்த மாதிரிலாம் இருக்குன்னு போட்டிருந்தாங்க போர்டுல. இதுக்கு பக்கத்துலயே இன்னொன்னு இருக்கு, அன்னம்னே தான் இருக்கு போர்டு. பட் அது இன்னும் ஓப்பன் பண்ணல. மேபி அங்க வந்து ஃபுட் எல்லாம் அவைலபிலிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் நானு.
இந்த இடம் எல்லாமே சூப்பரா பண்ணிட்டாங்கங்க. அப்படியே இருந்திருந்தா நல்லா இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அரங்கம். அரங்கம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லயே ரெண்டு பெரிய யாழி சிலையை வச்சு பிரம்மாண்டமா இருந்தது. இப்போ நார்மலா இருந்த இடம் இந்த லைட்டு வெளிச்சத்துல எப்படி மின்ன ஆரம்பிச்சிச்சு பாருங்க. வேற லெவல்ல மாறிடுச்சு. லைட்டு போட்டதுமே எல்லாருமே இங்க நின்று போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலா அரங்கம் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாததால உள்ள வந்து என்ட்ரி கிடையாது. வெளியில இருந்து அரங்கம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி இருபது அடி நீளமும் நூறு அடி அகலமும் கொண்டது. அதுக்கப்புறம் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நாலாயிரம் மக்கள் வர உட்காந்து இசை நிகழ்ச்சிகளை ரசிக்கும் வண்ணத்துல வந்து அமைச்சிருக்காங்க. இந்த லைட் பாருங்க, இதுதான் இந்த என்ட்ரன்ஸுக்கே ரொம்ப அழகா வந்து ஏத்தி விட்டதுன்னே சொல்லலாம். இப்ப அந்த லைட் இருந்தது பார்த்தீங்களா, அந்த சைடு ஸ்டெப்ஸ் வழியா கீழே வந்தோம்னா அரங்கத்தோட வெளிப்பகுதி இதுதான் வந்து. இந்த சைட்ல ஃபுல்லாவே சுத்தி வந்து தூணெல்லாம் வச்சு இந்த லைட் செட்டிங்ஸ்லாம் கொடுத்து, அதுவும் இந்த ஈவினிங் டைம்ல பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த அரங்கத்தோட மேற்பகுதி. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இடம்னு சொல்லலாம். இது வந்து பிரம்மாண்டத்தோடைய அடுத்த லெவல். அடுத்த லெவல்னா இதோட நின்னுடுச்சுன்னு நினைக்காதீங்க. இன்னும் வர வர பிரம்மாண்டம் வந்து அதிகரிச்சுட்டே தான் போகுது. அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, இப்போ இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு மிக சிறப்பு வாய்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா தேர் தான். ஏன்னா இந்த தேர் வந்து எதை மாடலா வச்சு பண்ணியிருக்காங்கன்னா, திருவாரூர் தேர் இருக்கு பார்த்தீங்களா, அதை மாடலா வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இந்த தேரோட கருவறையில தான் வள்ளுவரோட சிலையை வந்து வச்சிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு வழியாக வள்ளுவரை பார்த்துட்டோம். ஏன்னா இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்த பிக்சரு. ஃபர்ஸ்ட் டே வந்தோம், டைம் ஆயிடுச்சுட்டு அலோவ் பண்ணல. ஸோ நீங்களாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆறு மணிக்குள்ளேயாவது வள்ளுவர் பார்க்குற இடத்துக்கு வந்துருங்க. ஆறு மணிக்கு மேலே மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. கீழே lightshow, லேசர் light அதெல்லாம் வந்து அலோவ் பண்ணுறாங்க. பட் மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே பாருங்க, நானும் சொன்னோம் ஃபோட்டோ எடுக்க வந்தோம். கூடவே புறாவும் வந்து உக்காந்துருச்சு எங்கள் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அவ்வளோதான், நாங்கள் பின்னாடிலேருந்து ஒரு சுற்றி சுற்றி அப்புறம் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து நைட் வியூவில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இந்த இடமே. இந்த இடத்துல வந்து வள்ளுவரே வரைஞ்சி வச்சிருந்தாங்க. அது இன்னும் பார்க்கவே சூப்பராக இருந்தது, அதுவும் இந்த லைட் வெளிச்சத்தில். நெக்ஸ்ட் இப்போ ஒரு செவன் ஓ கிளாக் போல பார்த்தீங்கன்னா அங்கே கீழே ஃபவுண்டைன் ஷோ ஒன்று நடக்க போகுது. சூப்பராக இருக்கும். கரெக்டாக செவன் ஓ கிளாக் ஆனதுமே இந்த இடத்துக்கு வந்து ஆஜராயிடுங்க.
இப்போ இங்கே ஃபவுண்டைன் ஷோ முடிஞ்சதுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், பேக் சைடில் தேர் இருக்குது, அங்கே போயிட்டு கேலரியில் நம்ம உக்காந்துட்டோம்னாக்கா அங்கே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப்பில் lazershow ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதை பார்க்கலாம் நம்ம. இது வந்து இந்த தேர் வியூ எடுக்கிறதுக்காக நாங்கள் சைடில் வந்து எடுத்துருந்தோம். அந்த தூணில் அந்த லைட் எரியிற அந்த அழகும், இந்த தேர் ஃபுல் வியூ பாருங்க, வேற லெவலில் இருந்தது. நான் இந்த lazershow அப்புறமா ஃபவுண்டைன் ஷோ எல்லாமே வந்து கொஞ்சம் லென்த்தியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு இங்கே நேரில் வந்து பார்க்க முடியாதவங்க கூட இந்த வீடியோ மூலயமா பார்ப்பாங்க அப்படின்றதுனால தான். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும் லேசர் ஷோவும்.
நான் அசைக்காத சனா, தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
ஜூம் இன்க்ரீஸ் பண்ணி பாரு. ஒன்னே ஒன்று இல்லை, ஓகேவா இது?
ஆ, ஒன்று கிளிக் பண்ணு.
மனிதன் நாகரீகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் முன் ஒலிகள் அரைகூவல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்
ஆ, இப்போ எப்படி தெரியுது பாரு. இது கூட.
அது காமி
தோன்றிய மூத்த மொழி நம் அன்னை தமிழ் மொழி. காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது.
எடு எடு. ஒரு நிமிஷம் இரு. இல்ல இல்ல, நீ எடு, இந்த தொடச்சி தரேன்.
மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு, வாழ்வியல், அறம், மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக மிளிர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையை அதன் பண்பாடு, இலக்கியம், சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது.
ஆ, இந்த எடு, இந்த இந்த எடு எடு, இந்த அப்படி எடு.
மூன்று பிரிவுகள், நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களில் இப்பாரினை அளந்து இவ்வுலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ்தாயின் தலைமகன், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வ புலவர் திருமகனார் திருவள்ளுவர். ஐயன் வள்ளுவனின் பிறந்த வருடம் தமிழக அரசால் கிமு முப்பத்தி ஒன்று என்று வழங்கப்படுகின்றது. Chennai யின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க் செயின் என்பவரது மகள் வாசுகியை மணமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது. தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப் பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் தமிழ் கடத்தி சாதி மத பேதங்களை களைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் வள்ளுவர் திருமகனார். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் பதினொன்றில் இடம்பெற்றுள்ளன. உதாரணத்திற்கு உடம்பொடு உயிரிடை என்ன மற்றை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து குமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நீங்களும் எங்களை மாதிரி என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.